அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ஆவணி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கும் ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்றத பார்க்கலாங்க. ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் கிரகநிலை எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாங்க. சரிங்களா? பேசிக்கா ஆவணி மாசத்துல குரு வந்து மிதுனத்துல இருக்கிறாரு. கடகத்துல சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. மாத பாதியில புதன் வந்து கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகுறாரு. சிம்மத்துல சூரியன் சூப்பரா உட்காந்து ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்காரு. சிம்மத்துல சூரியன் கூடவே கேது இருக்கிறாங்க, புதன் இருக்க போறாங்க, வரப்போறாங்க. ராகு வந்து கும்பத்துல இருக்கிறாரு. சனி வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு விரயத்துல இருக்கிறார், வக்ரமா இருக்கிறார். இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா சனியும் குருவும் ராகு கேதுவும் கோச்சார பலன்ல ரொம்ப பிளே பண்ணுவாங்க. இந்த சனி பகவான் எப்போ வக்ரமானாரோ அப்பத்துல இருந்து இந்த உலகத்துக்கு நிறைய பிரச்சனை. ஏனென்றால் இந்த சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா அரசாள்றவங்க, அரசியல்ல இந்த அரசியல் தலைவர்கள் சொல்லலாம், இந்த உலக தலைவர்கள்லாம் சொல்லலாம். இந்த சிம்மத்துக்கு எப்போ அஷ்டமத்து சனி வந்ததோ, இந்த சனி பகவான் வக்ரமான பிறகு இப்ப பாத்தீங்கன்னா இந்தியா மேல வரி போடுறது, அந்த நாடு மேல வரி போடுறது, ஊர்ல இருக்கிற எல்லா நாட்டு மேல வரி போடுறது, அங்கங்க போர் பதற்றம், போர் பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் போயின்னு இருக்கு. இந்த வக்ரசனி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் வரைக்கும் இருக்கும். இது இந்த நவம்பர் மாசம் முடியிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். எப்பவுமே சனி பகவான் எப்பெல்லாம் வக்ரம் ஆகுறாரோ அப்பெல்லாம் பெரிய பஞ்சாயத்து பண்ணுவார். சரிங்களா? இன்னும் நிறைய சம்பவங்கள் உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 2-3 மாசத்துல ஏற்படும். இந்த சனி பகவான் வக்ரமான பிறகு, இந்த இந்தியா மேல வரி போட்ட பிறகு சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அரசியல் தலைவர்களை குறிக்கும், அவங்களுடைய செயல்பாடுகளை குறிக்கும், அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸையும் குறிக்கும், அவங்களுடைய ஆட்சி மாற்றத்தையும் குறிக்கும். இந்த சிம்மத்துக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்ததுல இருந்து இந்த வரி போட்டு கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் பாதிக்கப்பட்டு ரொம்ப இப்ப சடனா நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையெல்லாம் இந்த ஒரு மாசத்துல நிறைய மாற்றங்களை பார்த்துன்னு இருக்கிறீங்க. இதெல்லாம் இந்த சனி வந்து வக்ரம் தான். இந்த சனியும் குருவும் ரொம்ப இந்த கோச்சார பலன்ல பிளே பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த செவ்வாயும் இப்ப பகை பெற்று இருக்கிறார். அவர் வந்து கன்னியில பகையாக இருக்கிறார். சரிங்களா? ஓகே. இப்போ மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பலன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, விரய சனி நடக்குது. இதை பேசிக்கா ஞாபகத்துல வச்சுக்கணும். இதுதான் மெயினா வந்து வேலை செய்யும். சரிங்களா? வேலையில மாற்றம் ஏற்படும், வேலையில சில முன்னேற்றங்கள் ஏற்படும், திடீர் பணவரவு ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு குரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாரு, சூரியன் ஆட்சியா இருக்கிறாரு. இது வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இப்ப நிற்கும். ரைட்டுங்களா? சில பேருக்கு, நிறைய பேருக்கு கன்சீவ் ஆகும். சில பேருக்கு இந்த IVF சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகும். திடீர் பணவரவு ஏற்படும்.
திடீர்னு ஏதாவது ப்ரொமோஷன் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். இந்த செவ்வாய் 6ல இருக்கிறதால ஆபீஸ்ல பேசும்போது, வீட்டுல பேசும்போதெல்லாம் கவனமாக வந்து இருக்கணும். பிரச்சனைகளை நீங்களே பேசி சண்டை போட்டு விலை கொடுத்து வாங்கின்னு வரா மாதிரி இருக்கும். சில பேர் ஏதாவது வம்பு வழக்கெல்லாம் மாற்றத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்ல சில பேர் ஏதாவது ஃபியூச்சர் ப்ராப்ளத்துக்கு இப்போ வந்து இந்த காலகட்டத்துல ஏதாவது கிரியேட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சோ மேஷராசி கொஞ்சம் செவ்வாய் வந்து இந்த ஆவணி மாதம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி அவர் தான் மெயின். அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்க 6ல இருக்கிறாரு, கன்னில இருக்கிறாரு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். காதலர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேர் வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க இந்த காலகட்டத்துல. காதல் கண்ணை மறைக்கும். திடீர்னு லவ் பண்ணின்னு இருப்பாங்க, கல்யாணம் நம்ம பண்ணியே ஆகணும், இப்போ நம்ம கல்யாணம் பண்ணலன்னா நம்ம வீட்டுல நம்மளை பிரிச்சுடுவாங்கன்னா சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க. கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படும். இந்த மாசம் மேஷராசி செய்யக்கூடிய செயல்கள்லாம் கொஞ்சம் விசித்திரமா இருக்கும், கொஞ்சம் பார்த்துருக்கணும். சரிங்களா? அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சுக்கிரனும் புதனும் 3ல இருக்கிறாங்க. பிளஸ் வந்து புதன் வந்து அதுக்கப்புறம் 4க்கு வந்துடுறாங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாகனம் சம்பந்தமான டிரான்சாக்சன் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. நிறைய பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு, ஆன்மீக பயணம், இல்ல வெளிநாட்டுக்கு போகணும், இல்ல வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரணும், இல்ல சுற்றுலாவுக்கு போகணும். இந்த மாசம் வந்து நிறைய டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். தொழில் சூப்பரா இருக்கும். சனி பகவான் வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறாரு, வக்ரம் அடைஞ்சு இருக்கிறாரு. தொழில் சூப்பரா இருக்கும். வேலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வேலையில நிறைய ப்ரொமோஷன் ஏற்படும். ஆண்களாக இருந்தா பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். திடீர்னு காதல் வலை, இந்த மாதிரி சில பெண்களால சில பிரச்சனைகள் ஏற்படுவது, ஆபீஸ்ல இருக்கிற பெண்களால பிரச்சனை ஏற்படுவது, இல்ல பெண்களால ஏதாவது வேலை மாற்றம் ஏற்படுவது, இல்ல சொந்தக்காரங்க பெண்களால ஏதாவது பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஆண்களாக இருந்தா பெண்களால பிரச்சனை ஏற்படும், பெண்களாக இருந்தா ஆண்களால பிரச்சனை ஏற்படும். சரிங்களா? இந்த மாசத்துல நீங்க ஆடை ஆபரணங்கள், இந்த மேக்கப் ஐட்டம்ஸ், ட்ரெஸ், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப செலவு பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுனத்திலேயே உட்காந்துன்னு இருக்கிறாரு. புதன் வந்து 2, 3ல இருக்க போறாரு. சோ புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கிறதால, உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் நல்ல பொசிஷன்ல இருக்கிறதால நல்ல மாற்றம், நல்ல வேலை, வேலையில ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை, ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை, திருமணம் ஏற்படுவது, சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவது, தன்னம்பிக்கை ஏற்படுவது, வீட்டுல நல்ல காரியங்கள், ஒரு ரிலேஷன் கல்யாணம், ஒரு நெருங்கிய உறவினர்கள் கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவது சூப்பரா இருக்கும். சின்னதா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அது நல்ல ஒரு சுப இதுக்காக வந்து செலவு பண்ற மாதிரி ஏற்படும்.
கணவனுக்கு மனைவியால் செலவு ஏற்படும், மனைவிக்கு கணவனால செலவு ஏற்படும். சரிங்களா? தாய் சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனை ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும், சண்டை ஏற்படும். தாய் வீட்டு உறவினர்கிட்டையும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும். மிதுன ராசிக்கு பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. தொழில நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, பிசினஸ்லயும் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையிலயும் ஒரு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. ஏதாவது சில பேருக்கு பட்டம், பதவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். கடகராசி. கடகராசிக்கு இப்போதான் ரொம்ப கஷ்டம். 3 வருஷம் லோல் போட்டு இப்போதான் அஷ்டமத்து சனி முடிஞ்சுது. அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு அவங்க ரெக்கவரி ஆகி நல்ல ஸ்டேஜுக்கு வரத்துக்குள்ள சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு. சோ இதனால கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும், வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் தட்டி போற மாதிரி இருக்கும். திடீர்னு வெளிநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, திடீர்னு அது தட்டி போகுது. திடீர்னு ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தது, திடீர்னு அந்த வேலை கிடைக்காம இருக்கு. திடீர்னு ஒரு தொழில் வாய்ப்பு வந்தது, திடீர்னு கிடைக்காம இருக்குதுன்னு சொல்ல சில தாமதங்கள் ஏற்படும். சனி வக்ரமா இருக்கிற வரைக்கும் சில தாமதங்கள், சில எரிச்சலான சில சூழ்நிலைகள் ஏற்படும். சரிங்களா? ஆனா தற்காலிக தனவரவு ஏற்படும். ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சியா இருக்கிறார், தற்காலிக தனவரவு ஏற்படும். தடைகள் வந்து நீங்கப்படும். ஏதாவது இதுக்கு முன்னாடி பழசுல கடந்த 3 வருஷத்துல ஏதாவது தடைகள், பெரிய தடைகள் ஏற்பட்டிருந்தால், வம்பு வழக்கு ஏற்பட்டிருந்தால், ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அது வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு ரொம்ப ரேரா ஒரு 100ல ஒரு 15 பேருக்கு புதுசா பிரச்சனை வரும். இந்த வக்ர சனியால புதுசா பிரச்சனை வரும். சில பேருக்கு விரயம் ஏற்படும். சரிங்களா? ஆனா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் படிப்படியா கம்மியாகிறத நீங்க பாப்பீங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடந்த வருகின்ற ஒரு 3 மாசத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு அடுத்த வருஷம்லாம் ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கடகராசிக்கு. இந்த மாசம் கொஞ்சம் ஸ்லோவா போகும். சரிங்களா? ஓகேங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்தா உலகத்துக்கே பிரச்சனை தான். விலைவாசி உயரும், போர்கள் ஏற்படும், உலக தலைவர்கள் அடிச்சுப்பாங்க, சண்டை போடுவாங்க, கருத்து வேறுபாடு ஏற்படும், இதனால போர் ஏற்படும், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். இதனால ஸ்டாக் மார்க்கெட்டும் பாதிக்கப்படும். சிம்மம் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? முக்கியமா இந்த ட்ரம்ப் மாதிரி சில ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக செயல்படுவாங்க. உங்க ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பெற்று இருப்பதால இந்த ஆவணி மாசத்தை நீங்க ஈஸியா சந்தோஷமா கிராஸ் பண்ணிடுவீங்க. வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில ஏதாவது ஒரு புகழ் சம்பந்தமான விஷயம் ஏற்படுவது, சில விஷயங்கள் சில ப்ராஜெக்டை சூப்பரா சக்சஸ் பண்ணி முடிச்சு கொடுக்கறது, பிசினஸ்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், ஒரு நல்ல பணவரவு ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த ராசி அதிபதி சூரியனே உங்க ராசியில ஆட்சி பெற்று இருக்கிறதால நல்ல காசு வரும். உங்களுக்கு குரு வேற லாபஸ்தானத்துல இருக்கிறதால இந்த மாசம்லாம் வந்து காசு சம்பந்தமான டிரான்சாக்சன், நிலம் வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரி டிரான்சாக்சன், ஏதாவது சுப இதுக்காக செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தாராளமா பண்ணலாம். கேது வந்து ராசியில இருக்கிறதால கொஞ்சம் மன குழப்பம் ஏற்படும், கொஞ்சம் விரக்தி ஏற்படும். என்னடா இது செய்யற வேலையே செஞ்சுன்னு இருக்கா மாதிரி இருக்கே, ஒரு மாதிரி ரொம்ப போர் அடிக்குதே, வேலை மாறலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, புதுசா தொழில் பண்ணலாமா. கேது வந்து கூட உக்காந்துக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் தவறான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள். சரிங்களா? ஓகே. பொறுப்புகள் கூடும், மரியாதையும் கூடும், பொறுப்புகளும் கூடும், வேலையும் கூடும், டிப்ரெஷனும் அதிகமாகும். ஃபர்ஸ்ட் வேலை ரொம்ப அதிகமாகும், டைமுக்கு சாப்பிட முடியாது, உங்க உடம்ப நீங்க பாத்துக்க முடியாது, அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்படும். சரிங்களா? ஓகே. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு செலவுகள் ஏற்படும், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். சூரியன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியா இருக்கிறதால வெளிநாடு சம்பந்தமான லாபங்கள் ஏற்படும். வெளிநாட்டுல ஏதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணின்னு இருந்தீங்கன்னா நல்ல லாபங்கள் ஏற்படும். திடீர் பணவரவு ஏற்படும். ஸ்டாக் மார்க்கெட்டு, நிலம் கிளம் வித்தீங்கன்னா அது சம்பந்தமான பண வரவு ஏற்படும். ஆனா விரயங்களும் இருக்கும். சூரியன் 12ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறதால கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா அங்க கூட இருக்கிறதால செலவுகளும் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகள் சுப செலவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கோபம் ரொம்ப ஜாஸ்தியா வரும். செவ்வாய் வந்து உங்க ராசி மேல உட்காந்துன்னு இருக்கிறதால கோபம் ரொம்ப ஜாஸ்தியா வரும். தேவையில்லாம ஆபீஸ்ல எல்லாம் சண்டை போடுவீங்க, கூட வேலை செய்யறவங்க கிட்ட சண்டை போடுவீங்க. ஏதாவது ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணா அந்த மீட்டிங் சுமூகமாக முடியாம ஏதாவது சண்டை சச்சரவாகி முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீட்லயும் சண்டை போடுவீங்க. ஏன் கோபம் வருதுன்னே தெரியாது. இந்த மாசம் ஃபுல்லா நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த மாசம் முடிஞ்ச பிறகு நீங்க யோசனை பண்ணி பார்ப்பீங்க, ஏன் ரொம்ப நம்ம கோவப்பட்டோம்னா உங்க ராசியில வந்து செவ்வாய் இருக்கிறாரு, அதுதான். சில பேர் தேவையில்லாத முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல எடுக்கக்கூடாது. தேவையில்லாத தப்பான முடிவுகள் சில பேர் வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த தப்பான முடிவுகள் எடுக்கிறவங்க இந்த டைம்ல எடுக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது, இந்த வீடியோவும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஆனால் வெளிநாட்டு மூலியமாக லாபங்கள் ஏற்படும், வெளிநாட்டில இருந்து பணம் வரக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இன்னொன்னு, வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப சூப்பரா இருக்குது. பைக்கு, காரு, இந்த மாதிரி விஷயம்லாம் கன்னிராசி அன்பர்கள் தாராளமாக வாங்கலாம். சரிங்களா? அடுத்தது துலா ராசி. துலா ராசி அன்பர்களுக்கு சூப்பரா இருக்கு. ராசி அதிபதி 10ல இருக்கிறாரு, லாபஸ்தானாதிபதி ஆட்சியா இருக்கிறாரு, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 6ல இருக்கிறாரு. துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நல்ல லாபம் ஏற்படும், வெற்றி ஏற்படும், ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல லாபம் ஏற்படும், புதுசா தொழில் தொடங்குவீங்க, வேலை மாற்றம் ஏற்படும், வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும், திடீர் செலவுகள் வரும், காசும் வரும்.
தூக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், வேலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், புதுசா எதிரிகள் கிரியேட் ஆவாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்கு எல்லாம் இருந்திருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். சில பேருக்கு புதுசா ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகும், வேலையில ஏதாவது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். சில பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். வேலை உங்களுக்கு சில பேருக்கு போவோம் துளாராசி அன்பர்கள், அதை பத்தி கவலைப்பட வேணாம், புதுசா வேலை கிடைக்கும். சரிங்களா? சொந்தக்காரங்க வந்து இது வரைக்கும் நல்லா இருந்த நண்பர்கள், நல்லா இருந்த சொந்தக்காரங்க இப்போ உங்களுக்கு எதிரியா மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. வெளிநாட்டு சம்பந்தமான வியாபாரம், வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போறது, இதெல்லாம் ஒரு பொன்னான காலகட்டம். இந்த சூரியன் வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வந்து ஆட்சியா இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து சந்திரனும் இந்த மாசத்துல வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி தொழில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல லாபம் ஏற்படும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்க கம்பெனில 10 பேர் இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலை தேடின்னு இருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும், பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும். நிலம் வாங்குவீங்க, நிறைய பேர் நிலம் வாங்குவீங்க, நிறைய பேர் வேற நிலத்தை விற்பீங்க. நிலத்தை வித்து வரக்கூடிய காசை வச்சு வேற ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும், ஜீரண பிரச்சனை ஏற்படும். இந்த மாசம் ஆவணி மாதம் நிம்மதியா இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதால தொழில் சம்பந்தமா, அதுவும் பிசினஸ்ல இருக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் ஜாக்பாட்டான மாசமாக அமையும். சரிங்க. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நல்லா இருக்குது. ராசி அதிபதி ராசியவே பாக்குறாரு, 9ஆம் அதிபதி ஆட்சியா இருக்கிறாரு. தனுசு ராசிக்கு செவ்வாய் வந்து 10ல இருக்கிறாரு. தொழில் நல்லா இருக்குது. தனுசு ராசி அன்பர்களுக்கு மெயினா சுப நிகழ்ச்சிகள், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். இது வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருந்தா கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாம இருந்தா குழந்தை பிறக்கும், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். உங்களுக்கு கோச்சாரம், கிரக நிலை எல்லாமே ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி பகவான் 4ல வக்ரமா இருக்கிறதால ஏதாவது சடனா வண்டி ரிப்பேர் ஆகும், இந்த வண்டியை மாத்திடலாம், இந்த டூ வீலரை மாத்திடலாம், புதுசா வாங்கலாம், எலக்ட்ரிக் பைக் வாங்கலாம். சூரியன் ஆட்சியா இருக்கிறாரு, எலக்ட்ரிக் பைக் வாங்கலாம், இல்ல எலக்ட்ரிக் கார் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். நிறைய இந்த ஒரு வருஷத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். முக்கியமாக வந்து உங்க ராசி அதிபதி பார்த்துட்டே இருக்கிறாரு. நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். நல்லா ரெஸ்ட் அடிப்பீங்க. இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ஒரு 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 நல்ல வேலையில போய் உக்காந்து கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். கணவனால் மனைவிக்கு செலவு ஏற்படும்.
மனைவியால் கணவனுக்கு செலவு ஏற்படும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்த ஊருக்கு வந்து கோவில்களுக்கு போறது, ஆன்மீக சுற்றுலா போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். செவ்வாய் வந்து 10ல இருக்கிறதால தொழில் அமைப்பு நல்லா இருக்குது, வேலை அமைப்பு நல்லா இருக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சரிங்களா? அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். நல்ல பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், காசு கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ வருகின்ற இந்த ஒரு மாசத்துல நம்ம தமிழ்நாட்டிலயும் சரி இந்திய அளவிலையும் யாருக்காச்சும் பதவிகள் கிடைக்குதுன்னா அவங்க தனுசு ராசி சம்பந்தப்பட்டு குரு சம்பந்தப்பட்டு இருப்பாங்க பாருங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது மகர ராசி. 12 ராசிகளுக்கு ஒரு ராசிக்கு சூப்பரா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்கு சூப்பரா இருக்கு, ரிஷப ராசிக்கு சூப்பரா இருக்கு. மகர ராசிக்கு கடந்த காலத்துல ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அவமானப்பட்டு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் பார்த்து, நீங்க எவ்வளவு பிரச்சனையை பார்த்ததோ உலகமும் கொரோனால அவ்வளவு பெரிய பிரச்சனையை பார்த்தது. எல்லா பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். அதாவது இப்போ உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும், அனைத்து விஷயத்திலையும் மாற்றங்கள் ஏற்படும். வீடு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், எல்லாத்திலையும் ஒரு திருமணம், இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆவறது, இதுக்கு முன்னாடி விவாகரத்து ஆனவங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் ஏற்படுவது, குழந்தை பெருப்பது, எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனால் மாற்றம் ஏற்படும் போது மனசு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இவ்வளவு நாள் வேலை செஞ்சுன்னு இருந்த இடத்துல இருந்து திடீர்னு அங்க பிரச்சனையாகுது, இப்போ வேலையை விட்டு வேற வேலை மாறும் போது அந்த போற இடம் கொஞ்சம் புதுசா இருக்கும். அது செட்டில் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் இதுவா இருக்கும். அதே மாதிரி ஒரு வீடு மாறுறீங்க, புதுசா ஒரு வாகனம் மாறுறீங்க, அதெல்லாம் வந்து ஒரு செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ஊர் மாறுறீங்க, ஒரு வேற ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு வேலைக்கு போறீங்க, வேற ஒரு நாட்டுக்கு ஒரு வேலைக்கு போறீங்க, இப்போ நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு கெட்டது நடக்கிற மாதிரியே இருக்கும், ஆனா கெட்டது நடக்கல, நல்லது நடக்குதுன்னு அர்த்தம். மகர ராசி அன்பர்களுக்கு கோச்சாரம், அனைத்து விதமான கோச்சாரங்களும் ரொம்ப சூப்பரா இருக்குது, நல்ல வேலை கிடைக்கும். உங்க ராசிக்கு குரு வந்து 6ல இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து 7ல இருக்கிறாரு, சூரியன்லாம் ஆட்சியா இருக்கிறாரு. வெளிநாட்டு சம்பந்தமான லாபங்கள், வெளிநாட்டுக்கு இவ்வளவு நாள் வெளிநாட்டுக்கு போக முடியல, இந்த மாசம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிரந்தரமான அதிகமான பண வரவு ஏற்படக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் நடக்கும், அதுக்கான காரியங்கள் நடக்கும். சரிங்களா? கோவில்களுக்கு திருப்பணி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும், கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும், செலவுகள் ஏற்படும், கோவிலுக்கு போறதுக்கு வரத்துக்கெல்லாம் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு மட்டும் உங்களுக்கு ஏதாவது மகர ராசிக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா கணவன் மனைவிக்கு கொஞ்சம் சண்டை வரும். சில பேருக்கு காதல் ஏற்படும், சில பேருக்கு காதல் கை கூடும், தேவையில்லாம ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மகர ராசிக்கு கோச்சார அமைப்புகள் அனைத்து கிரக நிலையும் நல்லா சூப்பரா இருக்குங்க. சரிங்களா? கும்பராசி கும்பராசி கடந்த ஒரு 5-6 வருஷமா ஏழரை சனியில மாட்டி, அதுவும் கடந்த காலகட்டத்துல ஜென்ம சனியில மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்த ஒரு 3 வருஷமா யாருக்கு ரொம்ப நேரம் சரியில்லைன்னு கேட்டா கும்பராசி தான். அந்த கும்பராசிக்கு பாத சனி, இது ஜென்ம சனி விலகி இருக்கு. ஜென்ம சனி விலகி ஒரு 2-3 மாசத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறார். சரிங்களா? கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்தை பார்த்த கும்பராசி அன்பர்களுக்கு திருப்பி ஒரு தோய்வு ஏற்பட்டது. திருப்பி என்னடா இந்த விஷயங்கள் நடக்கவே மாட்டேங்குதே, ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தது கிடைக்கலையே, ஒரு வெளிநாட்டுக்கு போற மாதிரி இருந்தது ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படுது, ஏதோ ஒரு தாமதம் ஏற்படுது, ஒரு கல்யாணம் போய் ஒரு பொண்ணை பார்த்து பிக்ஸ் பண்ண பிறகு ஏதோ கொஞ்சம் அப்படியே ஒரு பிரேக் போட்ட மாதிரி இருக்கேன்ற இந்த மாதிரி சில தாமதங்கள், சில கால தாமதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். எல்லாம் கவலையே படாதீங்க. 2 மாசத்துல சனி பகவான் வக்ரம் ஆன பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசி கும்பராசி. நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், நிரந்தரமான பண வரவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும், திருமண சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். உங்க வீட்டுல இவ்வளவு நாள் திருமண தடை ஏற்பட்டவங்களுக்கு திருமண தடை ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும். நீங்க ஏதாவது நல்ல விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, நலங்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்துல வந்து வாங்குவீங்க. காதல் ஏற்படும், காதல் கைகூடும். கடுமையான ப்ராப்ளத்துல இருந்தவங்க, கடுமையான வம்பு வழக்குல இருந்தவங்க, கடுமையான பிரச்சனையில இருந்தவங்க இதுல இருந்து வெளில வருவீங்க. கணவன் மனைவிக்கு கடுமையான சண்டையில இருந்தவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்க, அம்மா வீடு அப்பா வீடுன்னு பிரிஞ்சு இருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேருவீங்க. வேலையில மாற்றம் ஏற்படும். வேலை இன்னும் 2-3 மாசத்துல நல்ல வேலை, வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தை விட நீங்க கனவுல கூட எதிர்பார்க்காத அளவுக்கு சம்பளம் எல்லாம் கிடைக்கும். புதிய தொழில் ஏற்படும். சில பேர் பழைய தொழில இருந்து கடந்த காலத்துல நஷ்டம் அடைஞ்சு இதுக்கு மேல அவங்களுக்கு புதிய தொழில் ஏற்படும். திடீர் செலவுகளும் ஏற்படும். அது சுப செலவுகளாக தான் இருக்கும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு கும்பராசிக்கு ஏழரை சனி முடியல, பாத சனி இருக்குது. ஒரு 100ல ஒரு 10 பேருக்கு மட்டும் பாத சனியில கெடுபலன் ஏற்படும். 90% மக்களுக்கு ஜென்ம சனியோட அனைத்து கெடுபலனும் முடிஞ்சிடும். ஆனா சில பேருக்கு மட்டும் பாத சனியில கெடுபலன் ஏற்படும். இது நான் நிறைய இது கும்பராசி வீடியோல நான் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு புதுசா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். சில பேருக்கு புதுசா கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்படும். சில பேருக்கு பெண்களால அவமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெண்களால செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு ஒரு ஆணோட கனெக்ட் பண்ணி பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு ஆணுக்கு இன்னொரு பெண்ணோட கனெக்ட் பண்ணி பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்க வீட்லயும் சரி ஆபீஸ்லயும் சரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படும். சில பேருக்கு கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படும். சில பேருக்கு ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யல செய்யல செய்யலன்னு உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருப்பீங்க.
100ல ஒரு 10% பேரு கும்பராசி அன்பர்கள் மட்டும். மத்தவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன விஷயங்கள் நடக்கும். ஆனா கடந்த ஒரு 5 வருஷமும் எனக்கு ஏழரை சனி மிகப்பெரிய கெடுபலனை எதுவுமே செய்யல, எதுவுமே கெடுபலன் செய்யல, நான் நார்மலா இருந்தேன்னு சொன்னவங்களுக்கு இந்த மாசமும் சரி வரக்கூடிய காலகட்டமும் கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பால ப்ராப்ளம் ஏற்படும், பிசினஸ்ல ப்ராப்ளம் ஏற்படும். சரிங்களா? இது ஒரு 100ல ஒரு 10% பேருக்கு தான். மத்தவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தடுத்த மாசத்துல உங்களுக்கு நிறைய வேலை சம்பந்தமான மாற்றம், தொழில் சம்பந்தமான மாற்றம், நிரந்தரமான வருமானம் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். பேசிக்கா கும்பராசிக்கு சூப்பரா இருக்குது. சரிங்க. அடுத்து மீனராசிங்க. 12 ராசிகள்ல ஒரு ராசிக்கு நேரம் நல்லா இல்லை, எந்த ராசின்னு கேட்டீங்கன்னா மீனராசியை சொல்லலாம். மீனராசி என்பவர்கள் சுத்தமா நல்லா இல்லை. ஆல்ரெடி கடந்த ஒரு 3 வருஷமா விரைய சனியில இருக்கிறீங்க. இப்ப ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ உங்க ராசிலேயே வேற சனி பகவான் வந்து வக்ரமா இருக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ராசி. வேலையில நிறைய டென்ஷன் ஏற்படுங்க. நீங்க 12 ராசிகள்லயே நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய ராசி மீனராசி. யாருக்கும் கெடுபலனை செய்யாத ஒரு ராசி மீனராசி. எல்லாரும் நல்ல கோவில்ல போய் சாமி கிட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டக்கூடிய ஒரு ராசி. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு ராசி. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு நீங்க வேலையில இருப்பீங்க. ஆனா உங்க மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். நீங்க வேலையே செய்யலன்னு சொல்லுவீங்க. இந்த ப்ராஜெக்ட் உங்களால தப்பா ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப உங்க மேல கம்ப்ளைண்ட்ஸ் ஏற்படும். உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேலையிலயும் டென்ஷன் ஏற்படும், வீட்லயும் டென்ஷன் ஏற்படும். பணம் எதுக்கு தான் செலவாகுதுன்னு தெரியாம செலவு ஏற்படும். ஒரு பட்ஜெட் போட்டு வச்சு நீங்க வாழ்ந்துன்னு இருக்கும்போது அந்த பட்ஜெட்டை கிராஸ் பண்ணி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பேசிக்கா எல்லா விஷயத்துலயும் வீட்டுக்கு வந்தா வீட்டுல ஒரு பிரச்சனை, பசங்களால ஒரு பிரச்சனை, கணவனால ஒரு பிரச்சனை, மனைவியால ஒரு பிரச்சனை, வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்லை, வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசா கடன் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில கொஞ்சம் ரொம்ப நெகட்டிவா இருக்கும். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மேல மேல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொந்தக்காரங்களோடையும் சில பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? எல்லாத்துக்கும் பொறுமையா இருக்கணும். சுத்தமா நேரம் சரியில்லை. கோச்சாரம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்குது. அது வேற செவ்வாய் வேற 7ல வேற இருக்கிறாரு. தேவையில்லாம டென்ஷன் ஏற்படும். தேவையில்லாம நீங்களும் வெளியே வாய் விட்டுருவீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலை உங்களுக்கு இந்த மாசம் கோச்சார கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால வண்டியில போகும்போதும் வரும்போதும் கவனமா இருக்கணும், பேசும்போதும் கவனமா இருக்கணும். எல்லாத்துலயும் பொறுமையா போயிடுறது நல்லது. ஆபீஸ்ல வீட்டுல எதுவும் பேச்சு கொடுக்காம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த சூரியன் வந்து 6ல ஆட்சியா இருக்கிறதால கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். அவரு அதுக்கப்புறம் மாறிடுவாரு, அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காது. சரிங்களா? ஓகேங்க. 12 ராசிகளுக்கும் பலன் எப்படி இருக்கும்ன்றத ஆவணி மாத ராசி பலன் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.